ஏ ராணி அக்கா, விஷயம் தெரியுமா? ஊருக்குள்ள இதே பேச்சாதான் கிடக்கு. என்னடி விஷயம்? ஏக்கா, இந்த ராமசாமி மையன் இருக்கான்ல, ஒரு புள்ளைய கூட்டிட்டு வந்துட்டானாக்கா. அட போடி, நம்ம ஊர் பையங்க இதே வேலையாத்தான் திரியிறாங்க போல இருக்கு. அந்த பையன் அவளை கூட்டிட்டு வந்தான், இந்த பையன் இவளை கூட்டிட்டு வந்தான். எப்ப பாப்பா பாப்பா. அது சரி, கல்யாணத்துக்கு பொண்ணே கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்லிக்கிட்டு திரியிறாங்க. அதனாலதான் பையங்க பூரா பொம்பளை பிள்ளைய கூட்டிட்டு வந்தாங்க போல இருக்கு. எக்கா, ராமசாமி மையன் பக்கத்து ஊரு, எதிர்த்த ஊரு, பக்கத்து தெரு அந்த மாதிரி புள்ளைகள் எல்லாம் கூட்டிட்டு வரலக்கா. அவன் அமெரிக்கால வேலை பார்த்தான்ல, அங்கேயே ஒரு புள்ளைய கல்யாணம் முடிச்சு கூட்டிட்டு வந்து விட்டானா. இது என்னடி புதுசா இருக்கு? அமெரிக்காக்கார புள்ளைய கூட்டிட்டு வந்தானா?
அட ஆமாக்கா, உனக்கு விஷயம் தெரியாதா? நான்லாம் போய் பார்த்துட்டு வந்தனே. பொம்பளை புள்ள அவ்வளவு செக்கச்சவேன்னு இருக்குக்கா. சுண்டி விட்டா ரத்தம் வரும் போல இருக்கு. டசு புசு டசு புசுன்னே பேசுது.
அந்த ராமசாமி மையன் கருப்பால இருப்பான், சிகப்பான புள்ளையவா கல்யாணம் முடிச்சு கூட்டிட்டு வந்தேன். ஆமா ராணி அக்கா, அந்த புள்ள நிறைய படிப்பு படிச்சிருக்கான். அமெரிக்கால பெரிய கம்பெனில வேலை பாக்குதான். வேலை பாக்குற லெக்கிலதே பழக்கமாயி கல்யாணம் முடிச்சிருப்பா போல இருக்கு. அந்த புள்ள ஒன்றரை லட்சம் சம்பளம் வாங்குதாக்கா, மாச சம்பளம். என்னடி வசந்தி சொல்ற, ஒன்றரை லட்சம் சம்பளம் வாங்குதா? நம்ம வீட்டுக்காரரு இரவும் பகலும் வேலை பாக்குறாரு, வருஷ சம்பளமே ஒன்றரை லட்சம் வர மாட்டேங்குது. அந்த ராமசாமிக்கு வந்த வாழ்வா? ஆமாக்கா, நான் கூட போய் பார்த்தேன். கல்யாணம் முடிச்சு கூட்டிட்டு வந்தா கத்தி கூச்சல் போடுவாருன்னு பார்த்தா ஆரத்தி எடுத்து வீட்டுக்குள்ள கூப்பிடுறாருக்கா. எல்லாம் ஒன்றரை லட்சம் படுத்துற பாடுடி. ஆமா ராணியக்கா, இன்னும் ஒரு ரெண்டு மாசம் இங்க இருந்துட்டு ராமசாமியையும் அமெரிக்கா கூட்டிட்டு போயிருவாங்களாம். இந்த ராமசாமி பக்கத்து தெருவே போக மாட்டாரு. அவருக்கு வந்த வாழ்வை பாரு, அமெரிக்கா போறாராக்கு அமெரிக்கா. இப்படி தாண்டி வசந்தி, அதிர்ஷ்டம் எப்படி வரும் எங்க வரும்னு சொல்ல முடியாது. திடீர்னு வந்துரும். வந்தா நம்ம டாப்புக்கு போயிடலாம். நம்மளுக்கு எப்பத்தே அதிர்ஷ்டம் வரப்போகுதோ தெரியல போ. என்ன நீங்க எல்லாம் இங்கதான் நிக்கிறீங்களா? உங்க வீட்டுல எல்லாம் போய் தேடிட்டு வரேன். ஏன் என்ன விஷயம் பரிமிளா? இன்னைக்கு நூறு நாள் வேலை இருக்கா? கீதா உங்ககிட்ட எல்லாம் சொல்ல சொன்னா உங்க வீட்டுல எல்லாம் போய் தேடி தேடி பார்த்துட்டு வரேன். கடைசியில ரோட்ல இருந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஓ அப்படியா, இன்னைக்கு நம்மளுக்கு தான் வேலையாக்கு. ஆமா ராணி, நல்ல வேலைக்கு இன்னைக்கு காலையிலேயே எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். ஐயோ, என் மாமியார் வேற ஒரு கூட துணிய ஊற வச்சுச்சே, துவைக்காம இருந்தா நாறி போயிருமே. அக்கா, நாறி போகுதோ வீசி போகுதோ, உன் மாமியார் தானே ஊற வச்சுச்சு. உன் மாமியாரே துவைச்சு போடும். வாக்கா வேலைக்கு போவோம், அங்கேயாவது போய் நிம்மதியா இருந்துட்டு வருவோம்.
ஆமா ராணி அக்கா, வீட்டுல இருந்தாலே என் மாமியாரு அந்த வேலையை செய்ய இந்த வேலையை செய்யுன்னு சொல்லி கொடுமை படுத்துதுக்கா.
ஆமா, கொடுமைப்படுத்திட்டால நீ அப்படியே வேலை செஞ்சு கிழிச்சிருவ பாரு.
ஆமா ஆமா, என் வீட்டு வேலையை நான் செய்யாம நீங்க தானே வந்து செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. சரி சரி, சீக்கிரமா எல்லாரும் போய் சட்டி பொட்டியெல்லாம் தூக்கிட்டு வாங்க. என் மாமியார் வேற அது மக வீட்டுக்கு போறேன்னு சொல்லிக்கிட்டு கிளம்பிக்கிட்டு கிடந்துச்சு. போய் நிப்பாட்டி வைக்கணும், இல்லைன்னா பசி ஏறி போயிரும். தினமும் கிடைக்கிற முன்னூறு இருநூறு கூட கிடைக்காம போயிரும். சீக்கிரம் போறேன்க்கா.
அடியே, இன்னைக்கு எங்கடி வேலை?
அக்கா தரவு தோப்புக்கிட்ட வேலைக்கா.
ஓ, தரவு தோப்புக்கிட்டயா? அம்புட்டு தூரம் எதுக்கு போடுறாங்க? பக்கத்துல இடத்துல போட வேண்டியதானே, போறதுக்கே ஒரு மணி நேரம் ஆயிருமே. சரி, இப்ப ஏ கூட சட்டி பொட்டியெல்லாம் தூக்கிட்டு கிளம்புனதே சரியா வரும்.
ராணி அக்கா, நான் எங்க வீட்டுல சோறு மட்டும் தான்க்கா ஆக்கியிருக்கேன், குழம்பு வைக்கலக்கா. நீ எனக்கும் சேர்த்து குழம்பு கொண்டு வரியா?
ஆமா, என்னைக்கு தான் உங்க வீட்ல நீ குழம்பு வச்ச? சரிடி, மாச மாசம் நின்னுகிட்டே இருக்காம சீக்கிரமா கிளம்பி வாங்க எல்லாரும். ஆ சரி.
ஆ சரி. ஏ ராணி அக்கா, இங்க வந்து ஏன் நின்ற? இவங்கெல்லாம் சின்சியரா வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்குக்கா. அந்த சைடு வாக்கா.
அதானடி சின்ன பொண்ணு, இங்க வந்து செத்த நேரம் ஓய்வு எடுத்துட்டு வீட்டுக்கு போலான்னு பார்த்தா இவங்க எல்லாம் இம்புட்டு சின்சியரா வேலை பாக்குறாங்களே.
எல்லாம் இந்த நூறு நாள் காசுக்கு தாங்க இம்புட்டு படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்காங்க.
அடியே, வந்த உடனே அங்கிட்டு போய் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருந்தா சூப்பரண்டு கறி திட்டுவாடி. கொஞ்சமாவது வேலை செய்யற மாதிரி நடிப்பான்.
ஏ ராணி அக்கா பயப்படுற? அம்மதான் சிட்டையெல்லாம் குறிச்சாச்சு இல்ல? சிட்டை குறிச்சாலே காசு கன்ஃபார்முக்கா.
ஆமா சின்ன பொண்ணு, சுட்ட குறிச்சதெல்லாம் அழிச்சலாம் எழுத முடியாது, குறிச்சது குறிச்சதே. அடியக்கலா, நீங்க சொல்றதெல்லாம் சரிதாண்டி. வந்தவனே உட்கார கூடாதுல, சும்மா நின்னுக்கிட்டே அப்படி இப்படி பாவலா காட்டுவான். ராணி, இதுக்கு முன்னாடி வேலை பார்த்த காசுலாம் உனக்கு ஏறி இருக்கா? எனக்கு இன்னும் ஏறவே இல்ல ராணி. ஆமா சரோஜாக்கா, எனக்கு இன்னும் ரெண்டு வாரம் பெண்டிங் இருக்கு. அந்த காசு கையில வந்தா ஒரு செலவுக்கு ஆயிக்கிறேன்னு பார்த்தா வர காணாமே பேங்க்ல.
ஆமா, எனக்கும் தான் பேங்க்ல ஏறவே இல்ல. மாங்கு மாங்குன்னு வந்து இங்க வேலை பாக்குறோம்ல, கரெக்டா ஏத்துறது இல்ல காசை. நம்ம மட்டும் வேலை பார்க்காம செத்த உட்கார்ந்து இருந்தா போதும், அந்த சூப்பரண்டு காரி வந்து தையா தக்கா தையா தக்கான்னு குதிப்பா. இப்ப நம்மளுக்கு காசு ஏறலையே, நம்ம என்ன குதிச்சுக்கிட்டா கிடக்கும்? வேலை மட்டும் நம்மகிட்ட கரெக்டா வாங்கிறாங்க, காசு ஒழுங்கா போட்டா தானே நம்ம திரும்பி வேலை பார்க்க முடியும்.
ஏ சின்ன பொண்ணு, நம்ம அப்படியே நூறு நாள் வேலையில வேலை பார்த்து அப்படியே கிழிச்சு தள்ளிட்டோம் பாரு.
ஆ அது வந்து அது நம்ம எப்படி நூறு நாள் வேலைக்கு கிளம்பி வரணும்லக்கா, சாப்பாடெல்லாம் கட்டிக்கிட்டு வரோம்ல.
இந்த சூப்பரண்டுக்காரிக்கு இத வரட்டும், அவட்டையே கேட்டுருவோம். அவதானே சிட்ட பதிஞ்சு குடுக்கறா. நம்மளுக்கு பதிஞ்சாலோ என்ன இலவும் தெரியலையே. ஆமா ராணி, காசு கையில இருந்தா ஏதாச்சும் செலவுக்கு ஆயிக்கிறோம் பாரு. மீன் குழம்பு வச்சு எங்க வீட்ல ரெண்டு வாரம் ஆச்சு, மீனே வாங்கல பாரு. எங்க வீட்ல எல்லாம் பால் பாக்கெட் வாங்கி காப்பி போட்டு ரொம்ப நாள் ஆயிருச்சு. கையில காசு இருந்தா தானே பால் பாக்கெட்டே வாங்க முடியும். என் மாமியார்ட்ட ஒரு தூக்குவாளி எடுத்து கொடுத்து பத்து ரூபாயும் கொடுத்து காப்பியை வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி நானும் என் மாமியாரும் இத்தனை ஆண்டு தோண்டிய நினைச்சுக்குவோம். ஏய் அப்பா, பால் பாக்கெட் ஐம்பதாயிரம் ரூபா பாரு. ஒரு பால் பாக்கெட் வாங்க கூட விதி எத்து போயிருக்காங்க. பத்து ரூபா கொடுத்தா பால் பாக்கெட்டு என்ன நடிப்பு நடிக்கிறாளுக. அடியே சின்ன பொண்ணு, என்னடி சாந்த சட்டியை எடுத்துட்டு வராம குழம்பு சட்டியை எடுத்துட்டு வந்திருக்க? அட கடவுளே, ஆமா இவ்வளவு நேரம் நான் பார்க்கலையே. ஏட்டி சின்ன பொண்ணு, அவசரத்துல எதுவும் தெரியாம தூக்கிட்டு வந்துட்டியா?
ஏ ராணி அக்கா, நான் ஒண்ணும் அவசரத்துல ஒண்ணும் தூக்கிட்டு வரலக்கா. என் மாமியாரு சாந்து சட்டி எங்கிட்டோ தூக்கி போட்டுருச்சு. நானும் தேடி தேடி பார்த்தேன்க்கா. போனதாட்டியே சட்டி கொண்டு வராம அந்த சூப்பரண்டுக்காரி என்னை கிழிச்சா பாரு. அதே எதுவும் கொண்டுட்டு போகாம போக கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த குழம்பு சட்டியை தூக்கிட்டு வந்தேன்க்கா.
அடியே கூறு கெட்டவளே. ஏ ராணி அக்கா, இவ சொல்றதெல்லாம் நம்பாத. இவ உன்கிட்ட குழம்பு கேட்டால குழம்பையும் சோத்தையும் போட்டு பெரட்டி திங்கிறதுக்கு தாக்கா இத கொண்டு வந்திருக்கா. இவள பத்தி நம்மளுக்கு தெரியாது பாரு.
ஒரு வகையில வசந்தி அக்கா சொல்றதும் சரிதேன். எக்கா நின்று நின்று காலு வலிக்குதுக்கா, வாக்கா அந்த சைடு போய் உக்காருவான்.
ஆ சரிடி சின்ன பொண்ணு, நம்ம எல்லாரும் மொத்தமா போனா பின்னாடி வேலை செய்யறாளுகளே அவளுக சூப்பரண்டு கறிட்டு போட்டு கொடுத்துருவாளுக. பாதி பேர் அந்த சைடா வந்துருங்க, பாதி பேர் இந்த சைடா வந்துருங்க.
ஆ சரிக்கா.
எப்பாடியோ ஒரு வழியா மரத்தடிக்கு தப்பிச்சு ஓடியாந்துட்டோம். ராணி அக்கா, தலையில பேனு சில்லு சில்லு சில்லுன்னு கடிச்சுக்கிட்டே கிடக்குக்கா. பேன் பாருக்கா. இவ எப்ப பார்த்தாலும் மரத்தடியில உட்கார்ந்தாலே தலைய காட்டிடுவாளே. அண்ணா ரெடி பாக்குறேன். அடியே சின்ன பொண்ணு எந்திரிடி, காலு வலிக்குது, உட்கார வண்டிதானே.
எக்கா நின்று நின்று குறுக்கெல்லாம் வலிச்சு கிடக்குக்கா. செத்த நேரம் தலையை சாச்சுக்கிறேன்க்கா.
சரோஜாக்கா உட்கார்ந்து கிடக்கீங்க, செத்த நேரம் குறுக்க சாக்க வேண்டியதானே. இல்ல ராணி, எனக்கு தூக்கம் வராது, உட்கார்ந்தே இருக்கேன்.
ஆஹா, இந்த ஆலமரத்து காத்துல இப்படி படுத்துக்கிட்டு இருக்கிறது என்ன சுகம். ஆத்தங்கர மரமே அரச மர இலையே, ஓட்டக்கரையில ஒருத்தி நிக்கிறா, பருத்தி தாவி வரும் பஞ்சு முகம் அந்த முகமா, அவனுக்கு வந்த முகம் அந்த முகமா, உள்ள சொந்தம் ஒன்ன விட்டு போகாது, வாட தண்ணி உப்பு தண்ணி ஆகாது.
ஏட்டி சின்ன பொண்ணு, நல்ல பாட்டை கெடுக்காதடி, நாராசமா இருக்கு. ஏய் அப்பா, இவ பாட்டை கேட்டு தலையே சுத்துது. ஒழுங்கா வேலையாவது பாத்துக்கிட்டு இருந்திருக்கலாம் போலயே. ஏத்தா தாயி, வாயை மூடிக்கிட்டு கிடப்பா.
போங்க சரோஜாக்கா, நான் பாடுறேன்ல, உங்களுக்கு போறாம போங்கங்கிட்டு. ஏ ராணி அக்கா, எனக்கு இப்பத்தே ஒரு ஞாபகம் வருது. நம்மளுக்கெல்லாம் சூப்பரண்டுக்காரி சம்பளம் போடலையில, ஒருவேளை சம்பளத்தை அவளே அமுக்கிக்கிட்டாளா?
ஏண்டி சின்ன பொண்ணு அப்படி சொல்ற? அவளாம் அப்படி செய்ய மாட்டாடி.
அட போக்கா, முந்தா நேத்து அவங்க வீட்டுக்கிட்ட பெரிய குட்டியான வந்து நின்றுச்சுக்கா.
ஆ, குட்டி யானையா? அடியே, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நானும் வந்து பாத்திருப்பேன்லடி. எனக்கு ரொம்ப நாளா ஆசைடி குட்டி யானை கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும்னு.
ஏ எப்பா ராணியக்கா, நீ எங்கேயோ போயிட்ட போ. உனக்கு இருக்கிற அறிவுக்கு நீ இந்த ஊர்லயே இருக்க வேண்டிய ஆளு கிடையாதுக்கா, வெளியூர்ல இருக்க வேண்டிய ஆளு.
பாட்டி.
எக்கா, குட்டி யானைன்னு சொல்றது யானை குட்டி இல்லக்கா, அது ஒரு டெம்போ, ஒரு லாரி மாதிரி இருக்கும்.
ஓ அப்படியாடி? அடியே சூப்பரண்டு கறி வீட்ல அந்த வண்டி நின்றா உனக்கு என்னடி?
ஏ வசந்தி அக்கா, வண்டி மட்டும் நிக்கலக்கா, அதுல இருந்து fridge, washing machine, air cooler, A C எல்லாம் வந்து இறங்குச்சுக்கா. நான் ரெண்டு கண்ணால பார்த்தேன்.
என்னடி சொல்ற? இவ்வளவு பொருளும் அந்த குட்டி யானையில இருந்து இறங்குச்சா?
ஆமாக்கா, அதனாலதான் எனக்கு ஒரு டவுட் வருது. நம்ம காசெல்லாம் ஆட்டைய போட்டுத்தேன் அந்த சூப்பரண்டு கறி எல்லாத்தையும் வாங்கியிருப்பான்னு நினைக்கிறேன்க்கா.
ஆ இருக்கலாம்டி, அதனாலதான் நம்மளுக்கு காசை போடாம இருக்கா போல இருக்கு. ஏன்டா இப்படி பண்றாளோ தெரியலையே. இந்த சூப்பரண்டுக்காரி ரொம்ப தெளிவுதான்க்கா. நம்ம வீட்டு காசையெல்லாம் ஆட்டைய போட்டு நல்லா வீட்டுக்கு தேவையான பொருள்லாம் வாங்கி போடுறா. ஏய் அப்பா, அந்த சூப்பரண்டுக்காரி நம்மளுக்கு கொடுக்குற இருநூத்தி ஐம்பது ரூபாயை சேர்த்து வச்சு அவ ஏசி ஏர் கூலர் எல்லாம் வாங்கிட போறா. போங்கம்மா நீங்க வேற.
ஏ சரோஜாக்கா, எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசாதக்கா. எனக்கு கொடுக்க வேண்டிய இருநூத்தி ஐம்பது ரூபா மாதிரி எத்தனை பேருக்கு கொடுக்காம இருந்திருப்பா. அந்த காசெல்லாம் சேர்த்து வச்சுட்டேன் எல்லா பொருளும் வாங்கியிருப்பான்னு சொல்றேன்.
ஆத்தாடியோ, கண்ணுலயே காணாம அவளுகளா கதையை கட்டி விட்டுருவாளுக போல இருக்கு. இப்படிலாம் பேசாதியம்மா, அடுத்தவங்கள பத்தி இப்படிலாம் பொருள் சொல்லிக்கிட்டு தெரியாதியே.
ஆமா, நாங்க எல்லாரையும் பத்தி புரணி பேசிக்கிட்டு இருக்கோம். நீங்க அப்படி சொல்ல மாட்டியே பாருங்க. ஊர்ல உள்ள பாதி வேற நீங்க தான் புரணி பேசுவீங்க. இங்க வந்து நல்லவ மாதிரி நடிக்காதீங்க.
அடியே சின்ன பொண்ணு, இந்த சரோஜா அக்கா அந்த சூப்பரண்டுக்காரியோட இப்படியில இருப்பாக, அவளை விட்டு கொடுப்பாங்களா?
ஏ சரோஜாக்கா, அந்த சூப்பரண்டு காரிட்ட எதுவும் பங்கு இங்கு வாங்கிட்டீங்களா? அதனாலதான் அவளுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு திரியிறீங்களா?
ஏ பைத்தியம் புடிச்ச நெட்ட மாடே, வாயா இது காவாயா? அவட்ட நான் பங்கு வாங்கல, நொங்கு வாங்கல. ம், என்ன நூறு நாள் வேலைக்கு வந்தீங்களா இல்ல பீச்சுக்கு வந்த மாதிரி என்னமோ என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அதுலயும் இந்த நெட்ட மாடு என்னமோ படுத்துக்கிட்டு உள்ள வேடிக்கை பார்த்துக்கிட்டு கிடக்கு. அங்க எல்லாரும் கஷ்டப்பட்டு கல்லு மண்ணு சுமந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க என்னமோ ஆலமரத்து அடியில உட்கார்ந்து என்னமோ புரணி பேசிக்கிட்டு இருக்கீங்க. அது வந்து அது கீதா, நாங்க வேலை தான் பார்த்துக்கிட்டு இருந்தோமா, இப்பதான் வந்து உட்கார்ந்தோம். ஆமா, நீங்க வேலை பார்க்கற லட்சணம் நல்லா தெரியுதே. இவளுக்கு நல்லா பேன பாருங்க. அதனால தானே கவர்மெண்ட் உங்களுக்கு காசு கொடுக்குது. இங்க பாரு கீதா, எங்களை மிரட்டி உருட்டுற வேலையெல்லாம் வச்சுக்கிறாத. எங்களுக்கு கொடுக்க வேண்டிய காசை வச்சுதானே air cooler, fridge, washing machine எல்லாம் வாங்கி போட்டிருக்க. என்ன வசந்தி சொல்ற? எங்களுக்கு ரெண்டு வாரம் பாக்கி இன்னும் கொடுக்கல, அதை வச்சு தானே வாங்கி போட்டேன்னு கேக்குறேன். ஏ கூறுகட்ட வசந்தி, காசு ஏறலைன்னா பேங்க்ல போய் கேளு. அதை விட்டுவிட்டு என்கிட்ட கேக்குற? நானும் உனக்கு காசு போடுறேன். இப்படித்தே ஊருக்குள்ள சொல்லிக்கிட்டு திரியிறீங்களா? உங்களுக்கு கொடுக்காத காசை வச்சுட்டே நான் எல்லா பொருளும் வாங்கினேன்னு. ம்ஹும். இப்படியே உட்கார்ந்து இருங்க, உங்களை போட்டா புடிச்சு மேல் அதிகாரிக்கு அனுப்பி விட்டு உங்க வேலையெல்லாம் தூக்குறேன். ஒரு சூப்பரண்ட் வந்திருக்காங்களே, பையன் மரியாதை ஏதாவது இருக்கா? ஃபர்ஸ்ட் இவளத்தான் வேலையில இருந்து தூக்கணும்.